Sirakadikka Aasai சீரியலில் ரவியின் ஹோட்டலுக்கு வேலைக்கு செல்லும் ஸ்ருதி என்னத்தான் நடக்கப் போகிறது? இன்டர்வியூ நடந்து கொண்டிருக்கும் போது ஸ்ருதி வந்து நான் இனிமேல் இங்கே தாங்க வேலை பார்க்க போகிறேன், என்னை வேலைக்கு சேர்த்துக்குங்க, நான் கணவரோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக எங்கள் வீட்டில் அவ்வளோக்கு டைம் கிடைக்கல, நானும் டப்பிங் போயிடுறேன், அதனால் என்னோடய கணவரை பார்க்குறதே அதிசயமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக வந்து ரவியோட நான் வேலை செய்யணும் விரும்புகிறேன்னு சொல்லி அந்த ஹோட்டல் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க ஸ்ருதி. அதுக்கு அந்த பொண்ணு வந்து ரவியை கேட்டுட்டு உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிறேன்னு சொல்லும்போது கண்டிப்பாக இல்லை வேண்டாங்க, நான் ரவியை கேட்க வேண்டாம், நானே ஒத்துக்கிறேன், நான் இங்கே தான் வந்து வேலை பார்க்க எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்லி ஸ்ருதி வந்து வேலைக்கு சேர போகிறாங்க. இன்னும் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வாங்க முழுமையாக வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு.
நீங்க போங்க.
நான் கால் பண்றேன்.
Okay, thank you ma'am. Excuse me.
Hi, வாங்க ஸ்ருதி. ரவியை பார்க்க வந்தீங்களா? கூப்பிடுறேன்.
இல்ல இல்ல, நான் ரவி எல்லாம் பார்க்க வரல. இங்க நடக்கிற இன்டர்வியூவை அட்டன் பண்ண வந்தேன்.
முதல்ல உட்காருங்க.
Thank you.
என்ன சொல்றீங்க? நான் எனக்கு அசிஸ்ட் பண்ணவும் ரெஸ்டாரண்ட்ல சர்வ் பண்ற வேலைக்கும் இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்கு நீங்க வந்தீங்க? நீங்க தான் டப்பிங்ல ரொம்ப பிஸியா இருக்கீங்களே.
பிஸி தான். இருந்தாலும் நீங்க பார்ட் டைம் தானே கேக்குறீங்க. நான் ஈவினிங் 6 to 9 free தான். அதுல நான் ஒர்க் பண்ண ரெடியா தான் இருக்கேன்.
சும்மா பிராங்க் பண்றீங்களா? இங்க பாருங்க, எனக்கு கால் ரெடியாக இன்னும் ஒரு மாசம் ஆகும்னு சொல்லிருக்காங்க. அது வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு தான் என் ஜாபை ஈஸியாக்க ஒருத்தரை ஹையர் பண்றேன். அதுக்கு நீங்க எப்படி?
இல்ல இல்ல, நான் இந்த வேலைக்கு தான் வந்திருக்கேன். சீரியஸா தான்.
எதுக்கு நீங்க இங்க வரணும்?
ரவியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதான்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணவா? புரியல.
ஆமாங்க, டெய்லியும் முக்கால்வாசி நேரம் ரவி இங்க இருக்கான், நான் டப்பிங்ல இருக்கேன். வீட்ல பாக்கும்போது டயர்ட் ஆகி தூங்கிடுறோம். நாங்க பெருசா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாததுனால எங்களுக்குள்ள சின்னதா ஒரு கேப் இருக்கிறதா ஃபீல் பண்றேன். சோ இங்க வேலை.